மகனே, மகளே, நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ யாரென்று எனக்கு தெரியும். நீ என்ன சுமந்து கொண்டு நடக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ மனிதர்களிடம் சொல்ல முடியாத வலிகளையும் என் முன் மறைக்க முடியாது. இன்று நீ என் குரலை கேட்கிறாய் என்றால் அது தற்செயலாக நடந்தது அல்ல. நீ சோர்ந்த அந்த நேரத்தில்தான் நான் உன்னிடம் பேச விரும்பினேன். சிலர் இன்று குழந்தை இல்லாத வேதனையோடு இருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாதமும் நம்பிக்கையோடு காத்திருந்து மனம் உடைந்து திரும்பியிருக்கிறீர்கள். மற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து உன் இதயம் அமைதியாக அழுதிருக்கிறது. நான் அதை பார்த்தேன். உன் கண்ணீரை நான் மறக்கவில்லை. தாமதம் மறுப்பு அல்ல. உன் காலம் என் கைகளில் இருக்கிறது. உன் வாழ்க்கை வீணாக போகவில்லை. நீ வெறுமையாய் இருப்பவள் அல்ல. நீ என் பார்வையில் மதிப்புள்ளவள். இன்று நான் உனக்கு ஆசீர்வாதம் சொல்கிறேன். உன் நம்பிக்கை மீண்டும் உயிர் பெறட்டும். உன் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறட்டும். நீ காத்திருந்த ஆசீர்வாதம் சரியான நேரத்தில் உன்னை சந்திக்கும். சிலர் இன்று பணம் இல்லாமல், எதிர்காலம் தெரியாமல், பயம் நிறைந்த மனதோடு நிற்கிறீர்கள். உழைத்தாலும் பலன் தெரியாமல் உள்ளுக்குள் உடைந்து போயிருக்கிறீர்கள். கடன்கள், பொறுப்புகள், குடும்ப பாரம் உன் மனதை அழுத்திக் கொண்டிருக்கிறது. நான் அதை அறிந்தவன். நீ என்னிடம் சொல்லாத தேவைகளையும் நான் அறிவேன். நீ தனியாக போராடவில்லை. நான் உன் வாழ்க்கையை கைவிட்டுவிடவில்லை. இன்று நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கையில் வழி திறக்கப்படும். உன் தேவைகள் நிறைவேறும். உன் அவமானம் சாட்சியாக மாறும். நீ குறைவோடு வாழ வேண்டியவன் அல்ல. நான் உன் தேவைகளை நிறைவேற்றுகிற தேவன். சிலர் இன்று வயதாகி உடல்நிலை சரியில்லாமல் மருந்துகளோடு நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். உடல் சோர்ந்தாலும் உன் மனம் இன்னும் பலமாக இருக்க முயற்சி செய்கிறது. நீ பயனற்றவன் அல்ல. நீ மறக்கப்பட்டவன் அல்ல. உன் உயிர் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ இன்னும் என் கண்களில் மதிப்புள்ளவன். இன்று நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் மனதில் அமைதி உண்டாகட்டும். உன் உடலில்